சொல்லிவிட்டு போயிருக்கிறாங்க. வெறுப்போடு அமர்ந்திருக்கிற கூட்டம். சில கூட்டங்கள் வெறுப்போடு அமர்ந்திருக்கும். எப்ப முடிப்பாங்கடா இந்த? இல்ல. சன்மார்க்கத்தில் மட்டும் அந்த வெறுப்போடு அமர்ந்திருக்கிறவர்களை 0.0000ன்னு எங்காச்சும் கொண்டு போய் ஒரு போட்டு ஒரு ஒண்ணு போடலாம். அது கூட குறைவுதான். வந்திருப்பவர்கள் அனைவரும் கேட்க வந்திருப்பவர்கள் மட்டுமல்ல, பார்க்க வந்திருப்பவர்கள் மட்டுமல்ல, தங்கள் வாழ்க்கையை செம்மைப்படுத்துகிற இந்த சன்மார்க்கத்தை சிறப்பிக்க வேண்டும் என்பதற்காகவே வந்திருப்பவர்கள். அதனால அந்த கூட்டம் நாட்டம் உள்ள கூட்டம். கடைசி வரைக்கும் திரண்டு வருமே தவிர வறண்டு போகாது. இவ்வளவு நேரம் இங்கே நடத்தினார் ஐயா சீனிவாசன் அவர்களும் ஐயா ரவி அவர்களும். எல்லாரையும் சிறப்பித்தார்கள். அந்த நிகழ்ச்சி வேண்டுமா என்று யோசித்து அதற்கு விடை சொன்னார்கள். அதில் எல்லாரையும் தம்பதி தம்பதிகளாய் வந்திருப்பவர்களை அழைத்து சிறப்பித்தார்கள். பல தம்பதிகள் பேரளத்திலே தொடங்கி நிறைய தம்பதிகள் அழைத்தார்கள். தம்பதிகளாகவே சன்மார்க்கத்திற்குள்ளே வருகிறார்கள். எப்படி என்றால் அவர்களுக்கு ஒரு விழிப்பு நிலை இருக்கிறது அர்த்தம். ஒரு விழிப்பு நிலை இருக்கிறது அவர்களுக்கு. ரெண்டு பேருக்குமே தெரிகிறது, தம்பதி அவன் என்று உணர்கிற தம்பதிகளாக அவர்கள் இருக்கிறார்கள். இவர் என் பதி அல்ல, இவர் என் பதி அல்ல, என் தம்பதி அவன் ஒருவன் இருக்கிறான், தம்பதி அவன் ஒருவன் இருக்கிறான். வள்ளலாருடைய தத்துவம் அதுதான், ஒருவன் இருக்கிறான். அதனாலேதான் காதர் பாட்சாவாக இருந்தாலும் மஸ்தானாக இருந்தாலும் இங்கே வருகை புரிந்து பேசிவிட்டு போயிருக்கிறார் ஐயா ராசுதீனாக இருந்தாலும் இங்கே அவர்கள் வருகிறார்கள் என்று சொன்னால் ஒத்த கருத்துடையவர்கள், ஒத்த அலைவரிசையில் பயணம் செய்பவர்கள், ஒரு கொள்கையை நோக்கிய, குறிக்கோளை நோக்கிய, கோட்பாட்டை நோக்கிய பயணத்தில் இருப்பவர்கள் எல்லோருக்கும் வள்ளலாரை பிடிக்காமல் போகவே போகாது. ஒரு புரட்சியாளர் இல்லையா அவரு? தெய்வங்கள் பல பல சிந்தை செய்வாரும், சேர்கரி பல பல செப்புகின்றாரும், பொய் வந்த கலை பல புகழ்ந்திடுவாரும், பொய் சமயாதியை மெச்சுகின்றாரும், மெய் வந்த திருவருள் விளக்கம் ஒன்று இல்லார். இதை அடிச்சு சொன்னவர்கள் யாராவது வைதீக நம்முடைய பூர்வீக சமயத்திலே, சைவ சமயத்திலே யாராவது உண்டா? பல பல தெய்வங்கள் அனைத்தும் கற்பிக்கப்பட்ட தெய்வங்கள். சொல்ல போனால் கற்பனை தெய்வங்கள்.
அந்த கற்பனை தெய்வங்களை வைத்துக் கொண்டு இன்னும் அழுத்தமா சொல்லணும்னா விற்பனை தெய்வங்களாகவும் மாற்றுகிறார்கள். நல்லா தட்டலாம், யோசிக்கலாம். சன்மார்க்க கூட்டம் என்று வந்துவிட்டால் ஆடாதீர், சற்று அசையாதீர், வேறொன்றை நாடாதீர் அப்படின்லாம் உட்கார்ந்து கூடாது. உருக்கம் உண்டு, அதை விட கருத்து பெருக்கம் உண்டு. காவிரி போல், கங்கையை போல், காவிரி போல் கருத்துகள் ஊறி வரும் வெள்ளம், கருத்துக்கள் வெள்ளமாக ஊறி வருகின்ற இடம் எதுன்னு சொன்னார். ஒரு பொக்கிஷம் இருக்கு சார் இங்க. அதை புரட்டி பார்ப்பவர்கள், திரட்டி பார்ப்பவர்கள் குறைவாக இருக்கிறார்கள் என்று ஒரு காலத்தில் வருத்தப்பட்டோம். இனிமே வருத்தமே பட வேண்டாம், வருத்தமே பட வேண்டாம். ஒரு அரசியல் கட்சி இருக்குன்னா இந்த அரசியல் கட்சிக்கு பின்னாலே பெண்கள் கூட்டம் இருக்கும் என்றால் வாக்குப்பெட்டி நிரம்பும். எல்லாரும் அதை குறிவைத்தே, அந்த பெண்களை குறிவைத்தே அவர்களுடைய வாக்குகளை பெற வேண்டும், அந்த ஓட் பேங்க் வேண்டும் என்று யோசிப்பார்கள் இல்லையா? எல்லாம் போய் என்னென்னமோ மகாசு வேலையெல்லாம் பண்ணி இழுத்து தேவையில்லை. எங்க சன்மார்க்கத்தில் நான் பல இடங்களில் சொல்லியிருக்கிறேன், எங்கள் சன்மார்க்கம் எதிர்காலத்தில் பெண் மார்க்கம் என்று ஆகிவிடும் என்று சொல்லுகிற அடிப்படையிலே பெண்கள் இருக்கிறார். அண்மையிலே நான் தேனி மாவட்டத்திலே இருக்கிற ஓடைப்பட்டி என்கிற ஒரு இடத்திலே போய் ஒரு நிகழ்விலே பேசின ராமுத்தா என்று ஒரு பெண், 84 வயசு, ஐயாக்கெல்லாம் எங்க ராமுத்தியா என்னுடைய கிராமத்திலே என்னுடைய விழாவுக்கு வந்திருந்தார்கள். அவர்களுக்கு சன்மார்க்க புரட்சி தாய் என்று இதை போல இங்கே கொடுத்தார்கள் என்று நான் விருது கொடுத்தேன். சன்மார்க்க புரட்சி தாய். ஏன்னா அந்த கிராமத்திலே இருக்கிற அத்தனை பெண்களை